நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது twenty four News tamil.
வணக்கம். twenty four News tamil செய்திகளுக்காக செய்தி வாசிப்பவர் வித்யா. அன்னை சோனியா காந்தி அவர்களின் எழுபத்தி ஒன்பதாவது பிறந்த நாளை முன்னிட்டு திரு கே சிரஞ்சீவி ஏஐசிசி அகில இந்திய காங்கிரஸ் கமிட்டி உறுப்பினர், மாநில பொதுச் செயலாளர் மற்றும் திரு சி கனகராஜ் தகவல் அறியும் உரிமை சட்டத்துறை மாநில தலைவர் கொடியேற்றி மற்றும் பொதுமக்களுக்கு மதிய உணவு விருந்து வழங்கினர். இவர்களுடன் தொண்ணூற்றி ஆறு மாமன்ற உறுப்பினர் தனலட்சுமி சரவணன், திரு அயன்புரம் கே சரவணன் மாநில செயலாளர், திரு M P Manoj Kumar Tamil Nadu Congress committee S C துறை, திரு எம் பிரதீஷ் பாபு மாநில பொதுச் செயலாளர் தமிழ்நாடு காங்கிரஸ் தகவல் அறியும் உரிமைத்துறை, திரு டி தரணிகுமார் மாநில செயலாளர் தமிழ்நாடு காங்கிரஸ் தகவல் அறியும் உரிமைத்துறை, திரு டி கே பரத்குமார் தமிழ்நாடு காங்கிரஸ் தகவல் அறியும் உரிமைத்துறை வில்லிவாக்கம் சட்டமன்ற தொகுதி தலைவர், திரு எஸ் சேதுபதி தமிழ்நாடு காங்கிரஸ் தகவல் அறியும் உரிமைத்துறை வில்லிவாக்கம் சட்டமன்ற தொகுதி துணைத் தலைவர், திரு எஸ் கே சஞ்சய்காந்த் தமிழ்நாடு காங்கிரஸ் தகவல் அறியும் உரிமைத்துறை வில்லிவாக்கம் சட்டமன்ற தொகுதி ஒருங்கிணைப்பாளர், திரு யு ஷாம் ஜெயகரன் தொண்ணூற்றி ஆறு வட்டத் தலைவர் தமிழ்நாடு காங்கிரஸ் கமிட்டி, தினேஷ் நந்தகுமார் நிர்வாகிகள் உடன் இருந்தனர்.
எனக்கு பிரச்சனை, நீ வரமாட்டியா?